வணக்கம். At NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் வந்து நம்ம மின்னோட்டவியல், அதாவது Current Electricity அப்படிங்கிற பாடத்துல ஒரு மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் வந்து பார்க்க போகிறோம். என்ன கொஸ்டின் சார் அப்படின்னா, ஒரே மாதிரியான ஆறு பல்புகள். ஒரே மாதிரினா என்ன சார் அர்த்தம்? எல்லாத்துக்குமே மின்தடை எல்லாம் சமமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி இல்லையா? ஆறு பல்புகள் படத்தில் காட்டியபடி மின்னியக்கு விசை E மற்றும் அகமின்தடை சுழி, சுழினா நான் ஜீரோ கொண்ட ஒரு D C மூலத்துடன் இணைக்கப்பட்டுள்ளன. இல்லையா? E என்கின்ற ஒரு பேட்டரியோட E M F வந்து E, internal resistance எதுவும் கொடுக்கல, அதாவது ஜீரோ தான். ஸோ இதுல இருந்து அப்படியே ஆறு பல்பு, ஒன்று ரெண்டு மூணு, அப்புறம் இங்கே இணைச்சு திருப்பி நாலு அஞ்சு ஆறு பல்பு போகுது இல்லையா? சரி, இப்போ இரண்டு நிகழ்வுகள் சொல்றான். ஒண்ணு வந்து அனைத்து பல்புகளும் ஒளிரும் போது, சரி, அந்த ஆறு பல்புமே எரியுது. ரெண்டாவது வந்து A பகுதியில் இரண்டு பல்புகளும் B பகுதியில் ஒரு பல்பு மட்டும் ஒளிரும் போதும் கிடைக்கும் திறன்களுக்கு இடையிலான விகிதம். முதல் கேஸ்ல வந்து இந்த ஆறு பல்பு இல்லையா, இப்ப கிடைக்கக்கூடிய திறன், அதாவது ஆங்கிலத்துல பவர்னு சொல்லுவோம். பவருக்கு ஃபார்முலா வந்து I square into R, I squared into R. I என்பது மின்னோட்டம் கரண்ட், ஆர் என்பது ரெசிஸ்டன்ஸ் மின் தடை. ஓகே, இது பி ஒன் முதல் கேஸுக்கு. இரண்டாவது கேஸுக்கு பி டூ பவர் திறன் வந்து பி டூ. இந்த பி ஒன்னுக்கும் பி டூக்கும் உள்ள விகிதம் P one is to P two is equal to எவ்வளவு சார்? ஃபோர் is to Naina, nine is to ஃபோரா, one is to டூவா, two is to ஒன்னா? So this is the question. எப்படி சால்வ் பண்றது பார்க்கலாமா? இப்ப நம்ம இதுதான் படத்துல கொடுக்கப்பட்ட அதே படம் தான். கேபிட்டல் இங்கிறது இருக்கு. இதுல இருந்து ஐ என்கின்ற கரண்ட் வெளியே போகுது. ஸோ இந்த இடத்துல கரண்ட் என்னாகும்? மூன்றாக பிரியும். எப்படி மூன்றாக பிரியும்? வெவ்வேறு வேல்யூவா ஒரே வேல்யூ? ஒரே வேல்யூ. ஏன்? எல்லாம் ஒரே மாதிரியான பல்புகள்னால சமமாக மூன்றில் ஒரு பங்கு, மூன்றில் ஒரு பங்கு, மூன்றில் பங்கு, I by three, I by three, I by three என்று குறையும். இது எப்படி சார் நமக்கு தெரியுது? நம்ம படிச்சிருக்கிறோம் கிர்காஃப் மின்னோட்ட விதி அல்லது கிர்காஃப் முதல் விதி, கிர்ச்சாஃப்ஸ் ஃபர்ஸ்ட் லா படிச்சிருக்கோம் இல்லையா? ஒரு சந்தியில் நிகர மின்னோட்டம் என்பது சுழியாக இருக்கும் இல்லையா? சோ அந்த அடிப்படையில இது இருக்கு. இந்த I by three I by three போயிட்டு திரும்பவும் இங்க ஐ ஆயிடும் இந்த ஜங்ஷன்ல, இந்த சந்தியில. திருப்பி இந்த சந்தி வரும்போது திருப்பியும் மூணா பிரியுது, I by three I by three. இந்த சந்தியில திருப்பியும் ஐ ஆயிடும் அடுத்த சந்தியில. அப்படியே இங்க வந்து நெகட்டிவ் டெர்மினல். ஒரு சுற்றுன்னு சொன்னா ஒரு பேட்டரி பாசிட்டிவ் டெர்மினல்ல தொடங்கி அந்த சுற்றுல கரண்ட் எங்கெல்லாம் கொண்டு போயிட்டு நெகட்டிவை வந்து அடைந்து விடும். இப்ப இந்த ஆறு பல்பும் எரியும் பொழுது என்ன சார் நிகழ்வு ஒண்ணு, அனைத்து பல்புகளும் ஒளிரும் போது ஐ என்பது சுற்றில் மின்னோட்டம் இந்த படத்தில் இருக்குது. ஐ பை த்ரீ என்பது ஒவ்வொரு பல்பிலும் மின்னோட்டம். இத்தனை? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறு கேபிட்டல் ஆர் இங்க படத்தை கொடுக்கல, ஒவ்வொரு பல்பின் மின்தடை.
திறன் P one is equal to I square into R. அப்ப இங்க ஒரு பல்பு, இந்த பல்புக்கு எவ்வளவு சார் போடணும்? I by three the whole square into R. அதான் கணக்கு. I by three the whole square into R. இப்படி எத்தனை பல்பு? ரெண்டாவது பல்பு, மூணாவது பல்பு, நாலாவது பல்பு, அஞ்சாவது பல்பு, ஆறாவது பல்பு. அப்ப மொத்தம் ஆறு முறை I I by three the whole square into R. அதான் போட்டு P one is equal to six into I by three the whole square into R. Okay, so that is six into இந்த ஸ்கொயரை உள்ள கொண்டு போனா ஐ ஸ்கொயர், கீழே கொண்டு போனா நைன். ஆறு ஏற்கனவே இருக்கு, அது நியூமரேட்டர்லாம் இருக்கு, மறந்துடக்கூடாது. இந்த த்ரீ தான் டினாமினேட்டர் இருக்குது, அதனால நைன் தான் டினாமினேட்டர் வரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆறு பை ஒன்பது எப்படி எழுதலாம்? நமக்கு மூணாம் வாய்ப்பாடு தெரியும். இரு மூணு ஆறு, மூணு ஒன்பது. ஸோ இரண்டு பை மூணு, two by three into I square. P one is equal to two by three into I square R. இதை முதல் சமன்பாடாக வைத்துக் கொள்வோம். இதே மாதிரி பி டூ கண்டுபிடிச்சு அப்புறமா P one is to P two நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேயா? அதுக்கு வாங்க சார். ஸோ என்ன சார் சர்க்கியூட்டை வேற மாதிரி இருக்குது? ஆமா, ஏன்னா இந்த நிகழ்வுல ஏ செக்ஷன்ல ஏ பகுதியில ரெண்டு பல்பும் பி பகுதியில ஒரு பல்பும் தான் எரியுது. அப்ப இந்த இங்க இருந்து புறப்பட்ட பேட்டரியில இருந்து கிளம்பின ஐ என்கின்ற கரண்ட் இந்த சந்திக்கு வரும்போது கிர்ச்சாஃப்ஸ் ஃபர்ஸ்ட் லா, கிர்காஃப் முதல் விதி, I by two I by two. ஏன் சார் இப்படிதான் பிரியணும்? ஆமா, அப்படிதான் பிரியும். ஏன்னா சிமிலர் பல்ப், ஒரே மாதிரியான பல்பு இல்லையா, அதனால ஒரே மாதிரியான current வரும். So I by two I by two. அப்புறம் இங்க வந்து திரும்பவும் ஐ ஆயிரும். அந்த ஐ இனிமே பிரியுமா சார்? பிரியாது. இந்த இது வழி அப்படியே போயிட்டு, ஏன்னா போன கேஸ்ல மூணு பல்பு இருந்தது இந்த பில, இப்ப ஒரே பல்பு தானே, அந்த ஐ அப்படியே போய் திருப்பி இங்க வந்தது இல்லையா? ஸோ நிகழ்வு டூ, ஏ பகுதியில் இரண்டு பல்புகளும் பி பகுதியில் ஒன்று இருக்கும்போது இதுல எவ்வளவு sir power? P two is equal to இங்கே பவர், இங்கே பவர், இங்கே பவர், இங்கே பவர் பவர் கரெக்ட் எவ்வளவு சார்? I by two. அப்ப ஐ ஸ்கொயர் ஆர் பதிலா என்ன பண்ணோம்? I by two the whole square into R. இதுக்கு அதே மாதிரி இன்னொரு தடவை போகணும், I by two the whole square into R. இதுக்கு எவ்வளவு சார்? கரண்டே ஐ தான், ஐ ஸ்கொயர் ஆர் போட்டாச்சா? சரி, அப்போ ஐ ஸ்கொயர் பை, இப்போ இதை உள்ள கொண்டு போனா, ஸ்கொயரை உள்ள கொண்டு போனா I square by four into R, அப்படிதானே? ஐ ஐ ஸ்கொயர் பண்ண ஐ ஸ்கொயர், டூ ஸ்கொயர் பண்ண நாலு. So I square by four into R. இது இந்த பல்புக்கு. அடுத்த பல்புக்கு இன்னொரு தடவை I square by four into R. கடைசி அது ஏற்கனவே போட்டது ஐ ஸ்கொயர் இன்ட்டு ஆர். இப்போ இதை கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ணோம்னா ஆர் பை ஃபோர், இது ஆர் வந்து நியூமரேட்டர்ல இருக்கு, ஃபோர் வந்து இந்த பை இருக்கு, அதனால டினாமினேட்டர் கீழே, அது ஆர் மேல இருக்குது, நாலு கீழே இருக்குது, மறந்துடக்கூடாது. சரி, இங்கேயும் ஆர் பை ஃபோர் இருக்கு, இங்கேயும் ஆர் ஃபோர் இருக்கு, அதனால ஆர் பை ஃபோரை காமனா எடுத்துக்கொள்வோம். சார் இங்க இல்லையே, அதுக்கு என்ன செய்யணுமோ செஞ்சுக்கலாம். ஓகேயா? சரி, so P two is equal to R by four into, இங்க ஒரு ஐ ஸ்கொயர் போட்டாச்சு, இங்க ஒரு ஐ ஸ்கொயர் போட்டாச்சு, இங்க நாலு இல்ல, அதனால ஒரு நாலால பெருக்கிட்டோம்னா உள்ள போகும்போது நாலு நாலு அடிச்சு வெறும் ஐ ஸ்கொயர் ஆயிரும் இல்லையா? அதனால நாலு ஐ ஸ்கொயர் போட்டுக்கலாம்.
அப்ப என்ன சார் நமக்கு கிடைக்குது? அதாவது ஆர் பை ஃபோர் இருக்குது, உள்ள நாலு ஐ ஸ்கொயர், அஞ்சு I square, R I square. So six I square R divided by. போன தடவை மாதிரியே வாய்ப்பாடு போட்டுடலாம். இரண்டு ஆறு இரண்டு நாலு. So three into I square R divided by four divide பண்ணி சரியா? That is equal to three by two into I square R. ஏற்கனவே போன ஸ்லைடுல பி ஒன் கண்டுபிடிச்சிருக்கோம். என்ன சார் கண்டுபிடிச்சோம்? Two by three into I square R. இப்ப பி டூ கண்டுபிடிச்சிருக்கோம், three by two into I square R. I square R மேலே இருக்குது கீழே இருக்குது அடிச்சிடலாம். அப்ப two by three divided by three by two. வேற மாதிரி சொன்னா தலைமாத்தி போட்டு பெருக்கலாம், வகுக்கிறதுக்கு பதிலாக படிச்சிருக்கோமா? So two by three into two by three, two into two நாலு, த்ரீ இன்ட்டு த்ரீ ஒன்பது. So four by nine. அப்ப திறன்களுக்கு இடையிலான விகிதம் வந்து ஃபோர் is to nine என்பது சரியான விடை. ஓகேயா? முதலாவது தெரிவு option one is the right answer. So இனி அடுத்த வீடியோல அடுத்த வீடியோவில் Current Electricity அப்படிங்கிற இதே சாப்டர்ல வேறு ஒரு கணக்கை வந்து நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.